ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து சட்னி அரைச்சிருக்கேன், வேர்க்கடலை சட்னி. அதுக்கப்புறம் மதியம் வந்து வெந்தய குழம்பு வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி வச்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். எல்லோரும் வந்து வீடியோ பாருங்கள். புதுசாக யாருன்னா வந்திருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி வெந்தய குழம்பு தாங்க வைக்க போகிறேன். வெந்தய குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த எப்பயுமே வந்து காரக்குழம்பு வச்சேன்னா அதுக்கு வந்து நல்ல எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுவேன். நம்ம உடம்புக்கு வந்து நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் ரைஸ் பிராண்ட் ஆயில், இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயை மட்டும் பயன்படுத்துங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு போட்டுட்டேன். தினமும் வந்து என்ன குழம்பு வைக்கிறது, என்ன குழம்பு வைக்கிறது, இதுதாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது பெண்களுக்கு. நேற்று சாம்பார் வச்சேன் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து வெந்தய குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெந்தய குழம்பு வச்சுருக்கேன். நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மிளகாத்தூள், அதனால தான் வந்து நிறையா போடுறேன். நீங்கள் வந்து ஏன் இவ்வளோ தூள் போடுறீங்க அப்படின்னு நினச்சிக்க போகிறீங்க. தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நம்ம அந்த புளி கரைசலை வந்து கரைச்சி வச்சுக்கணும். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டு இது பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து காய் எதுவுமே போட வேண்டாம். வெந்தய குழம்புக்கு காய் வேணால் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போடலாம், நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் வந்து எப்பவுமே வெந்தய குழம்பு வச்சேன்னா காய் எதுவுமே போடாத தான் வைப்பேன். இந்த குழம்பை நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி மட்டும் தான் போடணும். நம்ம வந்து அப்புறம் கடைசியாக இறக்கும்பொழுது வெந்தயத்தை பொடி பண்ணி வறுத்து பொடி பண்ணி அந்த தூளை தான் இதில் சேர்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தா இந்த புளி கரைசலை வந்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். எல்லோரும் வந்து சமையல் வீடியோ போட சொன்னீங்க, யாருமே ஆனால் வந்து வீடியோ பார்க்க மாட்டீங்க, வியூஸே போக மாட்டேங்குது, யாரும் லைக்கும் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் நான் முயற்சி பண்ணி மறுபடியும் மறுபடியும் போட்டுட்ருப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நம்ம தேவையான அளவுக்கு கூட்டிக்கலாம். அதுக்கப்புறம் காலை சாப்பாட்டுக்கு வந்து இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தாங்க அரைக்க போகிறோம். எங்கள் ஊரில் நாங்கள் மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி மல்லாட்டை சட்னி தான் அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த கடையில் வாங்கிட்டு வந்த பருப்பு தான் இது. இதை வந்து தோல் நீக்கி நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வேர்க்கடலை சட்னியில் என்னென்ன போடுவோம்னா, நாங்கள் வந்து காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் பூண்டு பல், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் வந்து எப்போவுமே சட்னி அரைப்போம். புளி கொஞ்சம் சேர்க்கணும், அப்போ வந்து சட்னி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்குள்ளே நம்ம குழம்பு வந்து கொச்சிட்டே இருக்குது பார்த்திங்களா. குழம்பு நல்லா கொச்ச பிறகு நம்ம இறக்கும் போது தான் நம்ம தூள் போடணும். பாருங்கள், நான் வந்து வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து மதியத்துக்கு மேலே ஒரு வேளைக்கு மட்டும் தான் எப்போயுமே நாங்கள் காரக்குழம்பு சாப்பிடுவோம். மதியம் ஒரு வேளைக்கு தான் அந்த குழம்பு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் மீறும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன பையன் வந்து 7:15க்கெலாம் கிளம்பிடுவான் இல்லையா, அதனால் வந்து இட்லி தான் சுடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அவனுக்கு டைம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு 2 தோசை ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிட்டுருக்கேங்க. எனக்கு வீடியோ பிடிச்சிக்கிட்டே சமையல் பண்ணும்போது டைம் ஆகுது. ஏற்கனவே வந்து அவசர அவசரமாக செய்வோம். வீடியோ பிடிச்சிக்கிட்டே செய்யும்போது கொஞ்சம் டைம் ஆகுது. நம்ம சட்னி அரைச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் தாளிப்பு போட்டுக்கலாம். இது சின்ன பையனுக்கு மட்டும் தான் தோசை, எங்களுக்கெல்லாம் வந்து இட்லி தான் ஊற்ற போகிறேன். 2 தோசை தான் அவன் சாப்பிடுவான், 3 வைக்க சொல்லுவான். ஆனால் அதிலே வந்து அரை தோசை கால் தோசை எடுத்துகிட்டு வருவான். இப்போ டைம் ஆகிடுச்சின்னு அவனுக்கு 2 நாளாகவே நான் வந்து இந்த வீடியோ பிடிச்சி 2 நாளாகவே அவனுக்கு 2 தோசை தான் வச்சு கொடுக்குறேன். அவன் வந்து சரியாக சாப்பிட மாட்டான், அட்டகாசம் பண்ணுவான் சாப்பிட்றதுக்கு.
వంటండి.
இருந்தாலும் அவனுக்கு 2 தோசை போதும். கட்டாயப்படுத்தி இன்னும் ஒன்று வச்சு அனுப்புவான், அதில் கொஞ்சம் சாப்பிட்டு வருவார். இப்போ 2 நாளாகவே அவனுக்கு வந்து 2 தோசை தாங்க வைக்கிறேன். இந்த கிளம்பிட்டாரு. சின்னவர் வந்து 7:15க்கெலாம் கிளம்பிட்டாரு. நேற்று போன மாதிரியே அதே வீடியோ மாதிரியே இருக்குது இதுவும். என்ன பண்ணுறது, அவன் கிளம்பு நேரத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு பார்த்தா ஒரே வீடியோ மாதிரி தான் இருக்குது. இது வந்து எங்களுக்கு மீதி நாங்கள் இருக்கோம் பார்த்திங்களா, எங்களுக்கு வந்து டிஃபன் ஊற்றி இட்லி ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ வந்து பெரியவனை கிளப்பணும், அவனை வந்து காலேஜுக்கு அனுப்பணும் இல்லையா, அதனால் வந்து இப்போ அவனுக்கு சாதம் கிளறி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சமையல் வீடியோ போடுங்க, சமையல் வீடியோ போடுங்க, சமையல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நான் 2-3 நாளாக சமையல் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் யாருமே வந்து என்னுடைய சமையல் வீடியோ பார்க்கல, லைக் பண்ணலை, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணலை. பெரியவன் விக்னேஷுக்கு வந்து சாப்பாடு கிண்டி ரெடி பண்ணியாச்சு. கிண்டிட்டு மேலே கொஞ்சம் ஊற்றினா தான் கொஞ்சம் அந்த வறட்டாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி யானைப்பானங்கள்லாம் மூடி மூடி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மேலே நம்ம என்ன வேலை இருக்குதோ அதை செய்யலாம். இன்றைக்கி அப்பளம் தான் இப்போ பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு பொரிக்கல. அதனால் காரா பூந்தி இருக்குது பார்த்தீங்களா, அதே தொட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காரா பூந்தியும் வெந்தய குழம்பு வச்சுட்டேன். இப்போ நம்ம இட்லி வந்து வெந்துருச்சு. நான் வந்து அழுத்திலாம் பார்க்க மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு நான் இட்லி ஊற்றி எடுத்துக்கோங்க. எப்போயுமே பெரியவன் வந்து குளிச்சுட்டு வந்துட்டான் இல்லையா, அவனுக்கு வந்து இட்லி சுட்டு இட்லி வந்து வச்சு அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவன் வந்து சாப்பிடுவான் அப்படின்றதுனால அவனுக்கு இட்லி வச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே தொண்டை பேச முடியல. அவர் உள்ள ரூமில் தான் குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருந்தார். இது பாருங்கள், சாப்பிட்டு கிளம்பிட்டான். வீடியோவுக்கு முகம் காட்ட பயப்படுறானுங்க. அதனால் அவனுக்கு தெரியாமல் தெரியாமல் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது?
என்ன அது கையில்?
அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து கிளம்பிட்டாரு.
விசேஷத்துக்கு போகணும்.
என்ன விசேஷம்?
முடிஞ்சால் போனால் காது குத்துக்கு போவேன்.
என்ன ஊரில்?
இங்கே தான் திரும்பூரில்.
ம்.
முடிஞ்சால் போவேன், இல்லை டைம் ஆயிடுச்சுன்னா வந்துடுவேன்.
ஓ, தேவை.